பிடிக்கவும், யூஎஸ் கேம்ப் அட்டன் பண்ணாத எல்லாத்துக்கும் காரணம் கேட்கும்
சங்கங்களின் கூட்டமைப்பு,
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, தமிழக அரசு மாநில அரசு, தமிழக அரசு மாநில அரசு, நிறைவேற்ற நிறைவேற்று. வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு கோரிக்கைகளான 9 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. அலுவலக உதவியாளர்களும் பதிவுறு எழுத்தர்களும் இளநிலை வருவாய் ஆய்வாளர்களும் தட்டச்சர் நிலை அலுவலர்களும் வட்டாட்சியர்களும் அனைத்து நிலை வட்டாட்சியர்களும் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். தமிழக அரசு மாநில அரசு, தமிழக அரசு மாநில அரசு, வருவாய் கிராம ஊழியர் முதல் வட்டாட்சியர் வரையிலான அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் எங்களது கோரிக்கையான மேம்படுத்த ஊதியத்தினையும் வருவாய் கிராம ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலம் மாநில அரசு அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. தமிழக அரசு மாநில அரசு, தமிழக அரசு மாநில அரசு, போதிய நிதியும் இல்லை, போதுமான அலுவலர்களும் இல்லை. போராட்டத்துக்கு தள்ளினால் கிராம நிர்வாக அலுவலகம் முதல். நன்றி.
ஒரு டீம் இங்கேருந்து ஃபெரால இருந்து சென்னை வருவாய் நம்ம சிஆர்ஏ ஆஃபீஸ்க்கு காத்திரு போராட்டத்துக்கு ஒரு டீம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போகிறாங்க. ஒரு 4000 பேர் அங்கே காத்திரு போராட்டத்தில் ஈடுபட இருக்கோம். அதே சமயத்தில் அங்கே இருக்கிற அவங்களுக்கு ஆதரவாக இங்கே ஃபெராவில் நம்ம இஎல் கொடுத்துருக்கிற எல்லாம் இஎல் கொடுத்துட்டு வேறு கமிட்மெண்ட்ஸ் இல்லை. நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இங்கே காத்திரு போராட்டத்தை நம்ம இங்கே கன்டினியூ பண்ணுறோம். இஎல் கொடுத்தா ஒவ்வொருத்தரும் இதில் வந்து சேரணும். இதில் நம்ம எவ்வளவு இந்த யூஎஸ் கேம்பாக இருந்தாலும் சரி, பொதுவாக எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் அதுக்கு சக்கரத்தோட அந்த சாவின்.